இந்த மாமா சோறு சாப்பிடு.
ஏமா சோறு
சாப்பிடு மாமா, அப்புறமா போட்டுக்கிறேன். இன்னும் கீது போட்டு வரேன்.
நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
சாப்பிடலையா?
சாப்பிட்டு தான் தண்ணி குடிக்கிறேன் மாமா.
ஒன்றும் சத்தமே வரல, தட்டு ஈரமே இல்லை, சாப்பாடே இல்லையா? சும்மா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறியா?
இல்லை மாமா, அரிசி ஒரு புடி தான் இருந்துச்சு, அது வரைக்கும் சாப்பாடு செஞ்சேன், வேற இல்லை. நம்ம என்ன பண்றது?
கஞ்சியானா காசு இருந்தா ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிருக்கலாம் இல்லையா?
வீட்டில் அரிசி இல்லாத நிலவரம் ஆகி போச்சு, மழை வரல, கிணத்துல தண்ணி வற்றி போச்சு, நீரோட்டம் தான் வீட்டுக்கு வயிறும் நிறைஞ்சிருந்துச்சு, வீடும் நிறைஞ்சிருந்துச்சு, ஒண்ணுமே கிடையாது. இப்போ இப்போ என்ன செய்யுதுன்னு ஒன்றும் எனக்கு புரியல மாமா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. நம்ம கிட்ட காசு பணம் இல்லைன்னா கூட ஜா நிலத்தை வச்சுன்னு அதுல வெ விளையத்தை வச்சு நம்ம வயிறு அறிய சாப்பிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கும் வழி இல்லாத போச்சு. மழை தேவனும் வரல, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, பணம் பலமும் இல்லை, மழை தேவனும் எதுவும் வரமாட்டேன்றான். அதனால நம்மளுக்கு காலமெல்லாம் எப்படி நம்மளுக்கு வயிறு நிறையும். ஜனங்க மழை இல்லாத என்ன அவஸ்தைப்படுறாங்க. அதுல ஒருத்தர் தான் நம்ம குடும்பமும் இருக்கும்போது ஜனங்க நல்லா விளைஞ்சு சாப்பிட்டோம், இப்ப இல்ல. அதனால ஒரு யோசனை பண்ணி ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். அதனால நான் வேலைக்கு போலான்னு இருக்கிறேன். நம்ம வாழ்க்கை நடத்துறதுக்கான நம்ம வயிற்றுக்கான நம்மளுக்கு பணம் வேணும் இல்லையா, அதுக்கான போய் சம்பாதிக்கணும் இல்ல. அதனால நான் வேலைக்கு போயிட்டு வரேன். நான் வேலை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன். காலையில் போய் சாயந்தரம் வந்துடணும். நார் ஃபேக்டரிக்கு தான் கூட்டுக்கிறாங்க. நான் போறேன் மாமா, நீ வீட்டாண்ட இரு. அது ஏதோ வந்தாதான் நம்ம சாப்பிட்டு ஏதோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு கீழே.
நீ எதுக்கு போற?
ஆ
உன்னாலெல்லாம் செய்யாத செய்ய செய்ய முடியாது. நான் ஏதாவது போய் பார்க்குறேன் வேலை.
உனக்கு உடம்பு சரியில்லை மாமா, நானே போய் வரேன். எல்லாம் போறாங்க இல்லை, இப்ப போனா என்ன, நான் போய் வரேன்.
செஞ்சு தான் இதுக்கு முன்னே செய்ய முடியும், இப்போ புதுசாக செய்ய முடியாது உன்னால.
செஞ்சுதான் ஆகணும்.
அதுக்காக
நம்மளுக்கு வயிற்றுக்கு இல்லைன்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதெல்லாம் நம்ம நினைச்சுன்னு இருந்தாக்கா ஆகாது. நானே போய் வரேன். எவ்வளோ ஜனங்க கஷ்டப்படுறதுங்க பாவம். ஆ புரியுதா உனக்கு?
சரி, அப்படின்னா ஒரு ஐடியா போடலாம். ரெண்டு பேருமே சேர்ந்தே போயிடலாமே. இங்கே என்ன இருக்குது?
ரெண்டு என்ன இல்லைதான் வீட்டாண்டன்னு ஒரு ஆள் தேவைப்படுது இல்லையா? ரெண்டு பேரும் போயிட்டா எப்படி?
இங்கே வீட்டான என்னமா இருக்குது? எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வீடும் காலி, விளைச்சலும் காலி, என்ன பண்ண முடியும்?
எல்- எல்லாம் காலியா தான் இருக்குது. ரெண்டு பேரும் சு- போனா கொஞ்சம் சேர்ந்து தான் பணம் வரும், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலே கொஞ்சம் கஷ்டமா கஷ்டமா இருக்குது.
கேட்டுன்னு வா, உங்க முதலாளியை கேட்டுன்னு வா, ரெண்டு பேரும் வரங்கன்னு சொல்லு.
ஆ ஆ சரி மாமா, எப்படியோ ஒண்ணு பார்த்து பண்ணலாம், வேற வழி.
ஆ.